மிக்ஸி ஜார் ஒன்றில் கொஞ்சமாக புதினா, வெங்காயம், பூண்டெல்லாம் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி சேர்த்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் கண்டிப்பாக இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. புதினாவை அதிகமாக சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா கழுவினதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாருக்கு இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். புதினா டெய்லி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. அது கூடவே ரெண்டு பற்கள் பெரிய பூண்டாக போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் பாதி போல் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் காரமாக இருந்தால் ஒன்று போடுங்க, காரம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் சேர்த்துக்கோங்க, அது ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. எனக்கு கிடைக்கல, ஸோ அதனால் நார்மல் முட்டை நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்கும். இது நல்லா அரைச்சதுக்கப்புறமா இதை நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். காலை நேர வேலைகளை மிச்சம் பண்ண இது போல் சத்தான உணவுகளை செய்து கொடுங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு. இப்போ அதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா தவா சூடாயிருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கங்க, ரொம்பவே நல்லது. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்து ஊற்றிடலாம். நல்லா பெருசாக வரும். மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலை நேரங்களில் இது போல் செய்து ரெண்டு ப்ரெட் எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு கிளாஸ் டீக்கு ரெண்டு ப்ரெட்டும் இந்த ஒரு துண்டும் இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தோசை மாதிரி எவ்வளோ பெருசாக வருதுன்னு நல்லா உப்பி வருங்க. ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கான ஆம்லேட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இதை வந்து அப்படியே நம்ம திருப்பி போடக்கூட தேவையில்ல, நல்லா வேக விட்டுக்கலாம். வேக விட்டுட்டு இதை அப்படியே நம்ம எடுத்து மடித்து விட்டுக்கலாம். நல்லா பஞ்சு போல் ஒரு கேக் மாதிரி இருக்குங்க. அவ்வளோதான். இதை வந்து நல்லா கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் இது போல் அமுக்கி அமுக்கி விட்டு நல்ல நீரெல்லாம் போகிற வரைக்கும் செஞ்சோம்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ இது நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நல்லா இது போல் அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டு இதை வந்து திருப்பி போடலாம் தானே நினைப்பீங்க. நம்ம திருப்பி போட தேவையில்லைங்க. நல்லா அமுக்கி விட்டோம்னாலே கரெக்டாக நமக்கு ஃப்ரை ஆகி வந்துருங்க. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு ஸ்லைஸ் நான் ப்ரெட் எடுத்து அதை லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். இது போல் ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு துண்டு எடுத்து இது மூணு பேர் சாப்பிட்லாங்க. இது போல் நம்ம மடக்குனது தானே, ஒரு துண்டு எடுத்து அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் பச்சையாக வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இனிமேல் எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்து கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. பாய்.